ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன். பின்வரும் கோல்ஃப் விளையாட்டின் தரவுகள் புள்ளிகளின் மதிப்பெண்கள் இடைநிலையை கண்டறியவும். அறுபத்தெட்டு எழுபத்தொம்போது எழுபத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு எழுபது எழுபத்தி மூணுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது கோல்ஃப் புள்ளிகள் தான் சொல்லியிருக்காங்க. அப்போது கோல்ஃப் புள்ளிகளை புள்ளிகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போ ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து போனோம். ஃபஸ்ட்டு அறுபத்தஞ்சி, அதுக்கப்புறம் அறுபத்தி எட்டு, அதுக்கப்புறம் எழுபது, அதுக்கப்புறம் எழுபத்தி மூணு, அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த எண் எவ்வளோ இருக்குன்னு எண்ணுங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போது ஏழு வருதுங்களா? ஏழுனா இது ஒற்றைப்படை தானே. அப்போது இங்கு n is equal to ஏழு, இது ஒற்றை படை எண். அப்போ ஒற்றைப்படை எண்ணா இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to n கூட்டல் ஒன் பை டூ ஆவது உறுப்பு. அப்போ n என்னது? ஏழு தானே. அப்போ ஏழு கூட்டல் ஒன்று பை ரெண்டு ஆவது உறுப்பு. அப்போது ஏழு ஒன்று கூட்டிங்கன்னா எட்டுங்களா? அப்போ எட்டு பை ரெண்டு. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ஆவது உறுப்பு. அப்போ நாலு வருதுங்களா? அப்போது நாலாவது உறுப்பின் மதிப்பு உறுப்பின் மதிப்பு. அப்போ நாலாவது என்ன இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ எழுபத்தி மூணு இருக்குதுங்களா? அப்போது எழுபத்தி மூணு. அப்போ கடைசியாக தேர்ஃபோர் இடை நிலையளவு எழுபத்தி மூணு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்பது முடிஞ்சிச்சு.